சீர்காழி அருகே கொள்ளிடம் பகுதிக்கு உட்பட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வடிகாலாக முடவனாற்றின் கடல் முகத்துவாரம் தூர்ந்து மழைநீர் வடியாமலும் கடல் நீர் உட்புகுவதாலும் தூண்டில் வளைவு அமைத்து தர விவசாயிகள் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஒன்றியம் வேட்டங்குடி, வேம்படி, குமாரக்கோட்டம், பழையபாளையம், புதுப்பட்டினம், மாதானம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வடிகாலான முடவனாற்றில் முகத்துவாரம் தூர்ந்து மழைநீர் வடியாமலும் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களின் மழைநீரானது வடிகால் இல்லாமல் இருப்பதால் விவசாய நிலங்களும் குடியிருப்பு பகுதிகளுக்கும் தண்ணீர் புகுவதால் அங்கு விவசாயிகள் பெரிதளவு பாதிக்கப்படுகின்றன. கனமழையால் புயல் வெள்ளம் மற்றும் அதிக கடல் சீற்றத்தால் கடல் நீர் உட்புகுந்து நிலத்தடி நீர் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. தொடரும் கடல் அரிப்பால் இயற்கை அரணாக உள்ள சவுக்கு மரங்கள் பாதிக்கப்படுகின்றன. இதற்கு நிரந்தர தீர்வாக கூழையார் சின்ன கொட்டாயமேடு கடலில் தூண்டில் வளைவு அமைத்திட வேண்டும் எனவும், கடல் அருகே முடவனாற்று முகத்துவாரத்தில் சிதலமடைந்த கதவணையை மீண்டும் கட்டி நீண்டகால கிராம மக்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று விவசாயிகள் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு தவிக்கும் விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் கூழையார் சின்ன கொட்டாயமேடு கடலில் தூண்டில் வளைவு, முடவனாற்றில் 500 மீட்டருக்குள்ளாக கதவணை அமைப்பதே தீர்வு என விவசாயிகள் மீனவர்கள் கவலையடைந்துள்ளனர்.